நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சோகத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ சாப்பாடும் சாப்பிடல. நைட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாங்க. ஒரு குண்டா சட்டி சோத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேதனைக்குரிய ஒரு விஷயம் தான். அதாவது நம்ம மல்லிக்கும் வெண்பாவுக்கும் கொடுக்கல அப்படின்றதுனால இப்பெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, ஒரு பிளேட்னா பரவாயில்ல, ஒரு குண்டா சட்டியை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம வெண்பாவுக்கும் மல்லிக்கும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்துச்சு. ஏன்னா சரி ஓகே இப்போயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி வந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து வெண்பா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணும்போது வெண்பா அங்கேயே இருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ஃபோனை கொடுக்குறாளா அப்படின்னு கேட்டால் இல்லை. டே விஜய், அவள் வந்து பார்த்தீங்கன்னா சின்சியராக தூங்கிட்டு இருக்காடா, நீ வந்து பார்த்தீங்கன்னா அப்புறமா ஃபோன் பண்ணு நான் கொடுக்குறேன், இல்லை அவள் எந்திரிச்சதுக்கு அப்புறமா நானே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் வெண்பாவை பேச விடுறதே கிடையாது. ஒரு பக்கம் மல்லி இருந்துட்டு இங்கே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லிக்கு மட்டும் கோவம் வந்துச்சு அப்படின்னா என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஜிதாவாலையும் ராஜேஸ்வரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கிக்கவே முடியாது. ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா எந்த ஒரு சண்டையும் வேணாம் சச்சரவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றியும் யோசிக்க வேண்டியது இல்லை. அதாவது விஜய் சாரே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. சரி இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லி இருந்துட்டு ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா வெண்பா சொல்லி இந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்றதை நான் செய்யணுமா, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா கேர் பண்ணிக்கிறதில்ல. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து வேலைக்கு போகிறதுக்கு ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படி பணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி கையில் வந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாள் தான் வந்து பிஸ்னஸ் மீட்டிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பியிருக்காங்க. ஆனால் உண்மையான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மல்லி கூட இருக்க முடியாம மல்லியோட முகத்தை பார்க்க முடியாம அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிருக்கிறத தவிர வேற எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் வந்து அங்கே போனதுக்கு அப்புறமா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்க போறாங்க. அதாவது வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, எந்த அளவுக்கு குடும்பப்படுத்தப்படுறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈஸியா முடிஞ்சிடும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே நடந்துகிட்டே இருக்கும். அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கே ஒரு கட்டத்துக்கு மேலே பயங்கரமாக கோவம் வர ஆரம்பிச்சிருது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து பண்ணி ஆகணும், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பல வெடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதேவியும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படின்னும் போது ஓகே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது, நம்ம வேற ஆள் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வெண்பாவுக்கு இதெல்லாமே நடக்குது அப்படின்னா அவங்க தட்டி கேட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. நம்ம அன்னபூர்ணி இருந்திருந்தாலாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட திட்டத்தை எல்லாத்தையுமே முறியடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லியையும் வெண்பாவையும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவசர வேலையை வெளியே கிளம்பி போயிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.